ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெசவாளர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் மானியத்தை வந்து தமிழ்நாடு அரசு வழங்குறாங்க. அந்த திட்டம் குறித்து தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தமிழ்நாட்டில் நெசவாளர்களுக்கு அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. 10 லட்சம் ரூபாய் வரை மானியம் பெற நெசவாளர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். கம்மியான சாதாரண விசைத்தறிகளை நவீனமயமாக்கல் திட்டத்தின் மூலம் மூலதன மானியங்கள் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது. இந்த திட்டத்தில் நெசவாளர்கள் பயனடையலாம். விசைத்தறி துறையில் வளர்ந்து வரும் தொழில்நுட்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் பொருட்டு 3 ஆண்டுகள் பழமையான சாதாரண விசைத்தறிகளை நவீனமயமாக்கல் திட்டத்தின் மூலம் மூலதன மானியங்கள் வழங்கும் திட்டம் நடைமுறையில் இருக்குது. இந்த திட்டத்தின் வரையறையின்படி ஆண்டுதோறும் 3000 விசைத்தறிகளை நவீனமயமாக்கும் பொருட்டு 30 கோடி நிதியும், பொது வசதி மையங்கள், தறிக்கூடங்கள் மற்றும் தரப்பரிசோதனை ஆய்வகங்களின் உள்கட்டமைப்புகளை நிறுவும் பொருட்டு 20 கோடி என மொத்தம் 50 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. சாதாரண விசைத்தறிகளை நாடா இல்லாத ரேப்பியர் வகை தறிகளை நவீனப்படுத்தி மேம்படுத்துவதற்கு திட்டத்தொகையில் 50% மானியம் அல்லது அதிகபட்சம் தறி ஒன்றுக்கு 1 லட்சம் மானியம், இதில் எது குறைவோ அந்த தொகை வந்து மானியமாக வந்து வழங்கப்படும். அதிகபட்சம் ஒரு தனிநபருக்கு 10 தறிகளை நவீனப்படுத்த 10 லட்ச ரூபா வந்து மானியம் வழங்கப்படுது. புதிய ரேப்பியர் நாடா இல்லாத தறிகள் கொள்முதல் செய்யும் பொருட்டு திட்டத்தொகையில் 20% மானியம் அல்லது அதிகபட்சம் தறி ஒன்றுக்கு 1,50,000, இதில் எது குறைவோ அந்த தொகை வந்து மானியமாக வழங்கப்படுது. அதிகபட்சம் தனிநபர் ஒருவருக்கு 5 புதிய ரேப்பியர் தறிகள் கொள்முதல் செய்ய மொத்த நியமன தொகையில் 7.5 லட்சம் மானியமாக வழங்கப்படுது. விசைத்தறி தொழிலின் நெசவிற்கு முந்தைய பணிகளை உயர் தரத்துடன் மேற்கொள்ள ஏதுவாக வார்பிங் மற்றும் சைசிங் இயந்திரங்கள், தர பரிசோதனை ஆய்வுக்கூடம், வடிவமைப்பு மையம் மற்றும் மாதிரி துணி உற்பத்தி மையம் உள்ளடக்கிய பொது வசதி மையம் அமைப்பதற்கு மொத்த திட்ட தொகையில் 25% மானியம் வழங்குறாங்க. நவீனமயமாக்கல் திட்டத்தின் மூலம் உற்பத்தி செய்யப்படும் துணிகளின் தரம் உயர்த்தப்படுவதோடு அதன் உற்பத்தி திறனும் மேம்படுது. எனவே உள்நாடு மற்றும் சர்வதேச சந்தைகளில் நிலவும் போட்டியினை எதிர்கொள்ள இந்த திட்டம் உதவி புரியுது. இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திட விருப்பமுள்ள நபர்கள் கைத்தறி துணை இயக்குனர் அலுவலகத்தை அணுகி பயன்பெற்றுக்கலாம். நன்றி.